Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள SPP சில்க்ஸோட சூப்பரான செட் கலெக்ஷன்ஸ் தாங்க. ரெடிமேட் செட் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் பேண்ட்டு, ஷாலு, டாப் மூணுமே செட்டாக வர்ற மாதிரி. ஸோ இந்த ஆர்கன்ஸா கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ இதில் நிறைய வெரைட்டி வெரைட்டியாக வந்திருக்குங்க. ஸோ ஒவ்வொன்றுமே சூப்பராக இருக்குது பார்க்கும்போது. இதோட கலர் காம்பினேஷனும் நல்லா இருக்குங்க. பேண்ட்டும் நல்ல குவாலிட்டியாக நல்ல ஒரு சூப்பரான பிராண்டட் மெட்டீரியல். ஸோ நீங்கள் பார்த்ததையுமே உங்களுக்கு பிடிக்கும். வித் லைனிங்கோடு வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட ஷாலும் நல்லா கான்ட்ராஸ்ட்டாக வர மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும் சூப்பராக இருக்குது. ஒரு ப்ரொஃபஷ்னலாக ஒர்க் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கும், டீசெண்டாக இருக்கும். ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு பிளாசோ பேண்ட் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஸோ இது மாதிரி இதில் நிறைய கலர் காம்பினேஷனில் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இது பாருங்களேன், நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு அட்ராக்ஷன் பிங்க்கு, ராணி பிங்க்கில் உங்களுக்கு வந்து 2014 ருபீஸ் வருதுங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு L to XXL sizes வரைக்குமே அவைலபிளாக இருக்குது. இதுக்கும் கலர் காம்பினேஷன் பாருங்கள், சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு நெக் பேட்டர்னில் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஆரி ஒர்க் பண்ண மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து வித் லைனிங்கோடய வந்துடுது. நல்ல குவாலிட்டியாக இருக்கும். ஃபங்க்ஷனுக்குலாம் வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் நம்ம SPP சில்க்ஸை விசிட் பண்ணலாம். ஸோ அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இதுக்கும் ஷால் நல்லா கிராண்டாக இருக்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்கங்க. ஸோ மோஸ்ட்டாக நிறையா கலெக்ஷன்ஸ் வந்து சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் தேடிட்டு இருக்கீங்க, செலிப்ரிட்டி கலெக்ஷன்ஸ்லாம் அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் நம்ம SPPயில் இருக்குது. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு ஆன்லைன்லேயும் நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி உங்களுக்கு ஆலியா கட் பேட்டர்னில் வரக்கூடிய குர்த்திஸ் கலெக்ஷன்ஸும் செட்டில் வந்து அவைலபிள். 1439 ருபீஸ் மட்டும்தான். சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்கள் ஒரு பொட்டிக் போய் எடுத்திங்கன்னா கூட இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாது. ஸோ பொட்டிக் ஸ்டைலும் பார்த்தீங்கன்னா நம்ம SPP சில்க்ஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி பொட்டிக் ஸ்டைலில் நிறையா கலெக்ஷன்ஸ் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம SPP சில்க்ஸை விசிட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கு அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இதுக்கு பேண்ட்டு ஷாலும் வந்துடுதுங்க. ஸோ செட்டாக வந்து நீங்கள் ஃபங்க்ஷனுக்கே வந்து வியர் பண்ணலாம். இது எல்லாமே உங்களுக்கு அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் கொடுத்துட்ருக்காங்க, அதுவும் ஆடி சேலுக்காக. ஸோ ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். பார்க்குற எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா L to XXL sizes வரைக்குமே அவைலபிள். ஒரு சில பிராண்டுக்கு 5XL வரைக்கும் வச்சுருக்காங்க. ஸோ இனிமேல் நீங்கள் 5XLலாம் தேடிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தேடவே வேண்டாம். நம்ம SPP சில்க்ஸை விசிட் பண்ணுங்கள். சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் உங்களுக்கு வந்து எல்லா கலெக்ஷன்ஸும் பை பண்ண முடியும். ஸோ நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி போடுற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் இன்னும் நிறையா கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்கலாம்.